சிறுகுடலில் செரித்தல். சிறுகுடல் ஐந்து முதல் ஏழு மீட்டர் நீளமுடைய சிறுகுடல் மூன்று பகுதிகளுடையது. அவை டியோடினம் முன் சிறுகுடல், ஜீஜினம் எனும் இடைச்சிறுகுடல், இலியம் எனும் பின் சிறுகுடல் ஆகும். இரைப்பையின் குடல் அலைவு விசையால் உணவானது முன் சிறுகுடலினுள் நுழையும். இவ்வியக்கத்தினை பைலோரிக் சுருக்கு தசைகள் கட்டுப்படுத்தும். முன் சிறுகுடல் பகுதியில் பித்த நீர், கணைய நீர், முன் சிறுகுடல் நீர் என மூன்று பொருட்கள் கொட்டப்படுகின்றன. பித்த நீர். இந்நீர் பழுப்புடன் பச்சை நிறமுடையது. இது கல்லீரலிலிருந்து தோன்றும் காரப்பொருளாகும். பித்தப்பையில் சேகரிக்கப்பட்டு பித்த நாளத்தின் வழியே முன் சிறுகுடலை அடையும். பித்த நீரில் நீர், கோழைப்பொருள், உப்புகள், கொலஸ்ட்ரால், பித்த நிறமிகள், பித்தநீர் உப்புகள் போன்றவை உள்ளன. பித்தநீர் உப்புகள் பெரிய கொழுப்பு பொருட்களை சிறிய கொழுப்பு திவலைகளாக மாற்றுகின்றன. கணைய நீர். இது காரத்தன்மையுள்ளது. P H seven to eight. கணைய நீரின் என்சைம்களாக ட்ரிப்சின், கைமோட்ரிப்சின் உள்ளன.